Welcome to வேத வினாவிடை. முதல் கேள்வி, யாக்கோபின் சகோதரன் பெயர் என்ன? ஏ செபதேயு, பி யோவான், சி அந்திரேயா. விடை பி யோவான். மத்தேயு பதினேழு ஒன்று. இரண்டாம் கேள்வி, கர்த்தர் சொன்னபடி அவர்களை துரத்தி விடுவேன் என்று கூறியது யார்? ஏ யோசுவா, பி காலேப், சி மோசே. விடை பி காலேப். யோசுவா பதினான்கு பனிரெண்டு. மூன்றாம் கேள்வி, இதோ உங்கள் ராஜா என்று கூறியது யார்? ஏ அன்னா, பி காய்பா, சி பிலாத்து. விடை சி பிலாத்து. யோவான் பத்தொன்பது பதினைந்து. நான்காம் கேள்வி, மேசியாவை கண்டோம் என்று சொன்னது யார்? ஏ சீஷர்கள், பி பிலிப்பு, சி அந்திரேயா. விடை சி அந்திரேயா. யோவான் ஒன்று நாற்பத்தி ஒன்று. ஐந்தாம் கேள்வி, காணாமற் போன ஆடுகள் யார்? ஏ இஸ்ரவேலர், பி சமாரியர், சி புறஜாதியர். விடை ஏ இஸ்ரவேலர். மத்தேயு பதினைந்து இருபத்தி நான்கு. Thanks for watching. God bless you. Please subscribe our channel.